Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அற்புதமான வாழ்வு அருகிலேயே இருக்கிறது. ஆதார வசனம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28, 29, 30. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். அன்பான கிறிஸ்துவின் அருமை மக்களை, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறவர்கள், இப்பொழுது கேட்டுக்கொண்டு இருப்பவர்களுக்கு என்ன பாரம் இருந்தாலும் கர்த்தாவே, இன்று அவர்களுக்கு ஒரு விடுதலை தந்து நீர் அருகில் இருக்கிறீர் என்பதை காட்டுவீராக. கர்த்தாவே, நீர் இல்லாவிட்டால் யார் செய்யக்கூடும் ஐயா? இரக்கம் செய்வீராக, தயை காட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவ மக்களுக்கு அக்காலத்திலிருந்து இக்காலம் வரை ஒரு பொதுவான பிரச்சனை, இடரல் எதுவென்றால், கடினமானதை செய்ய சொன்னால் செய்வதற்கு ஆயத்தம், எளிமையானதை செய்யுங்கள் என்றால் கொஞ்சம் தயக்கம். என்ன ரட்சிப்பு இவ்வளவு எளிமையா? ஆம், இதை இலவசமாகத்தான் பெற முடியும். இதற்கு விலைக்கிரயம் இயேசு தன்னையே பலியாக செலுத்தி இந்த மீட்பை ஏற்படுத்தி விட்டார், எடுத்துக்கொண்டார். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்தில் அசிரிய சேனைத் தலைவர் நாகமானுக்கு குஷ்டரோகம். இதை நீக்குவதற்கு சமாரியாவுள்ள தீர்க்கதரிசி எலிசாவிடம் வருகிறான். எலிசா இவனை பார்க்க கூட இல்லை. தன் ஊழியக்காரரிடம், அவனை போய் யோர்தானில் 7 தரம் மூழ்கி எழும்பச் சொல், அவன் சொஸ்தமாவான் என்று சொன்னான். நாகமானுக்கு இது பிடிக்கவே இல்லை. இது எளிது, மிகவும் எளிது. எதையாவது செய்யவே இந்த மாமிசம் நம்மளை உந்துகிறது. கஷ்டமானதை செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். நிறைய வார்த்தைகள் சொல்லி ஜெபிக்க வேண்டும், அப்பொழுதுதான் ஆண்டவர் கேட்பார் என்று நாமாகவே நம்மளை பாரப்படுத்திக் கொள்கிறோம். இதுவும் ஒரு பாரமே. எளிமையாக கொடுத்ததை நாமாகவே பாரமாக்கிக் கொள்கிறோம். அதாவது நினைச்சு சுமக்கிறோம். இயேசு பூமியில் வாழ்ந்த காலத்தில் யூதர்கள் இப்படி போராடி கொண்டிருந்தார்கள். நியாய பிரமாணத்தை வைத்துக்கொண்டு எதையாவது செய்து செய்து தேவகிருபை பெற வேண்டும் என்று இருந்தார்கள். இவர்களை பார்த்து மனம் இறங்கித்தான் மேற்கண்ட வாக்கியங்களை இயேசு சொன்னார். தீர்வை தங்களுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அதை அடைய மனம் இல்லாமல் பரிசேயரும் சதுசேயரும் போராடி கொண்டிருந்தார்கள். ஏழை எளிய மக்கள் இயேசுவிடம் வந்து சுகம் பெற்றனர். அவர்களுக்கு இந்த பாரமெல்லாம் ஒன்று தெரியாது. வந்தார்கள், கேட்டார்கள், விடுதலை பெற்றார்கள், அவ்வளவுதான். எவ்வளவு எழுதி பாருங்கள். இன்றும் அதேதான். நம்மளை எதைத்தான் செய்ய சொல்லுகிறார்? கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்றுதான். அன்று இயேசு தன்னிடம் வந்தவர்களை பார்த்து, என் வல்லமை, என் அபிஷேகம் உங்களை சுகப்படுத்தினது என்று சொல்லவே இல்லைங்க.
வந்தவர்களின் உதவி கேட்டவருடைய விசுவாசத்தை கனப்படுத்தினார். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்றார். விசுவாசித்தவனுக்கு கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றார். நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்றுதான் இறுதி வரை சொல்லிக்கொண்டே இருந்தார். நம்முடைய விசுவாசத்தை தான் கனப்படுத்தினார். அதுதான் மையம், அதுதான் ஆணிவேர். கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அதுதான் ஆணிவேர். ஆனால் யூதர்களோ பாரத்தை விடுவதாக இல்லை. சரி, இருக்கட்டும். இன்று நாமும் கூட கவலை என்ற பாரம், பயம், சந்தேகம், யாரு நமக்கு ஒத்தாசை இல்லையே என்ற பாரம், இதை நாம் தான் எடுத்து நம்மேல் வைத்து கொள்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். அப்படி அல்லங்க. நம்முடைய இன் அண்ட் அவுட்டை கவனித்து கொண்டிருக்கும் எதிரி பிசாசு இதை நம்மேல் அவன் நுகத்தை வைக்கிறான். அவன் நோக்கம் இந்த நுகத்தால் அழுந்தி அழுந்தி இதையே நினைத்து கொண்டிருக்க வைத்துவிட்டால் இவன் ஆண்டவரை தேடமாட்டான், அவருக்கும் இது பிடிக்காது என்று எல்லாவற்றாலும் நம்மை சூழ வைத்து விடுகிறான். இல்லைங்க, நான் தாங்க யோசிக்கிறேன், நான் தாங்க இதை செய்கிறேன், நான் தாங்க கவலைப்படுகிறேன், நான் தான் என்று நம்மையே நாம் வருத்தி கொள்கிறோம். இந்த சிந்தையை கூட கொடுப்பதும் அவன்தான். நாம் சிந்திப்பது போலவே நம்மையே நாம் குற்றஞ்சாட்டிக் கொள்ள வேண்டும். அவனுக்கு ஏதும் தெரியாது போல ஒதுங்கிக் கொள்வான். ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற நாம் நம் சுபாவம் ஆவியானவரோடு இணைந்துதான் இருக்கும். இயேசுவின் சுபாவத்தை நமக்குள்ளே உருவாக்கத்தான் ஆவியானவர் வந்திருக்கிறார். அவருடைய ஊழியமே அதுதான். சரி, விடுவோம் என்ற ஆவியானவர் நமக்கு கொடுக்கும் ஆலோசனை, இந்த பாரங்கள், அவன் வைத்த நுகங்களை தூக்கி எறியுங்கள். எப்படி அவன் வைத்த நுகத்தை தூக்கி எறிவது? எப்படி? நாகூம் 1:13 சொல்லுகிறது, இப்போது நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்கிறார். லேவியராகம் 26:13 இதைத்தான் சொல்லுகிறது. யார் எத்தனை நுகங்களை வைத்தாலும் நான் அதை முறித்து விடுவேன். அந்த எத்தனை கட்டுகள் உன்னை கட்டி இருந்தாலும் அதை அறுப்பேன் என்கிறார். எப்ப அறுப்பாராம்? இப்பவே அறுப்பார். நீங்கள் விசுவாசத்தோடு இப்பவே ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் முடிந்தது, நுகத்தை கர்த்தர் முறித்து தூர எறிந்து விட்டார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிப்பதுதான் முக்கியம். என்ன ஏதாவது ஒரு உணர்வு வருமா? வராது, எதுவும் வராது. என் நுகங்கள் முறிக்கப்பட்டு விட்டது, என் கட்டுகள் அறுக்கப்பட்டு விட்டது, எனக்கு விடுதலை கிடைத்தது, ஏற்கனவே நான் விடுதலையானவள் தான், ரட்சிக்கப்பட்டவன் தான் என்று நீங்களே உங்களை உயிர்ப்பித்துக் கொள்ள வேண்டும். அந்த உயிர்ப்பிக்கும் ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் உயிர்ப்பிப்பார். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரட்சிக்கப்பட்ட போது நாம் என்ன செய்தோம்? நான் பாவி, என் பாவங்களை உமது இரத்தத்தால் கழுவுமையா, அடியாளை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி முடிந்ததும் கழுவப்பட்டு விட்டது, புது சிருஷ்டி என்று எழுந்தோமே, அதுபோலத்தான் கிறிஸ்தவ வாழ்வு முழுவதும் விசுவாசத்தை மையமாக கொண்டது. ஆணிவேர் அதுதான்.
இல்லைங்க, இன்னும் அது சிந்தையில் வந்து வந்து போகிறது என்றால் வரட்டும் போகட்டும். பெருங்காய டப்பா பெருங்காயம் தீர்ந்து போனாலும் வாடை அடிக்குமே, அதுபோல வரட்டும் போகட்டும். ஆனால் உங்கள் தலையிலே கூடுகட்ட அனுமதிக்காதீர்கள். மறுபடியும் அவைகள் உங்கள் சிந்தைகள் தங்க நீங்கள் அனுமதிக்க கூடாது. அனுமதிப்பதும் அனுமதிக்காமல் இருப்பதும் அது உங்களுடைய கையில் இருக்கிறது. எல்லாம் உரிமை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இயேசுநாதரை போல நம்மளை மதிக்கிறவங்க உலகத்தில் யாரும் இல்லைங்க. அப்படி நம்மளை மதிக்கிறார். அதற்காகத்தான் என்னிடம் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். அவர் மானுடமாக வாழ்ந்தபோது மிகவும் தாழ்மையாகவே இருந்தார். மரண பரியந்தம் தாழ்மையாகவே இருந்தார். பிலிப்பியர் 2:8 வாசியுங்கள். அவர் தாழ்மையாக இருந்தார் என்பதற்காக அவரை ஒருவரும் அவர் மேல் ஏறி நிற்க அவர் விடவில்லை, மேற்கொள்ளவே விடவில்லை. எப்படி பிதா பிதா என்று எப்படி அந்த தாழ்மையை கற்றுக்கொண்டார், எப்படி தாழ்மையை வெளிப்படுத்தினார்? அவர் தாழ்மையாக இருக்கிறேன் என்று சொன்னாரே ஒழிய நாம் எல்லாரும் பார்க்க வேண்டும். எப்படி பிதா சொல்கிறார் அதை நான் சொல்கிறேன், பிதா செய்கிறது எதுவோ காண்கிறது எதுவோ அதைத்தான் நான் செய்கிறேன். நான் தனியாக செய்யவில்லை. பிதா என்னை தனித்து விடவில்லை. அவர் என்னோடு இருக்கிறார். அவர் எனக்கு சாட்சி பகிர்கிறார். அவர் சொல்வதைத்தான் நான் செய்கிறேன். அதற்காகத்தான் வந்தேன். அவர் சித்தம். இப்படி பிதா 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 என்று பிதாவைத்தான் மகிமைப்படுத்தினார். செல்ஃப் சென்டர்டாக அவர் இருக்கவே இல்லை. பிதாவை முன்னிலைப்படுத்தினார், பிதாவை முக்கியப்படுத்தினார். அவரும் பிதாவும் ஒன்றாய் இருப்பதை உலகத்திற்கு காட்டினார். அவர் தேவகுமாரனுங்க. சகலமும் அவர் மூலமாய் அவருக்கென்று உண்டாக்கப்பட்டது. இதை அவர் காட்டவே இல்லை, அதனுடைய எடுத்துக்கொள்ளவே இல்லை அவர். இதுதான் பாடம். நாம் அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். நம்மை ஒதுக்கி வைத்துவிட்டு இயேசுவை, இயேசுனாய் வார்த்தை, வார்த்தை தான் இயேசு, அதையே நாம் முக்கியப்படுத்த வேண்டும். வார்த்தை இப்படி சொல்லுகிறது, வார்த்தை இப்படி சொல்லுகிறது, சாட்சி இப்படி இருக்கிறது, எனக்கும் அப்படி நடக்கும், இந்த பாரம் எனக்கு அவசியம் இல்லை என்று நாம் அவரிடம் வந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். வேறு எங்கேயும் கற்றுக்கொள்ள முடியாது. வேதத்தில் தான் கற்றுக்கொள்ள முடியும். ஆவியானவர் அதை எடுத்து நம்மளுக்கு விளக்கி காட்டுவார். நமது மனசும் மாமிசும் சொல்வதை தள்ளி வைத்து விட வேண்டும். வார்த்தை இப்படி சொல்லுகிறது, தான் பேசுவேன் செய்வேன் என்று சொல்ல வேண்டும். வார்த்தை தான் சத்தியம். யோவான் 17:17. அவர் நம்மேல் வைக்கும் நுகம் அன்பினால் பிரியத்தினால் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக வைக்கப்பட்ட அன்பின் நுகம். அதுவும் நுகந்தானே? ஆம், நுகந்தான். முழு பாரத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்மை சும்மாவாக கூட நடக்க சொல்லுகிறார். ஒப்புக்கு சப்பானியாக நடக்க சொல்லுகிறார். நமது அவருடைய நம்மேல் வைக்கும் பாரம் என்பது நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பது, நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர் சித்தத்தை திட்டத்தை அறிந்து கீழ்ப்படிய, அவருக்கு சொல்படிக்க கேட்க, அதுதான் அவருடைய பாரம். இது எளிமையானதுதாங்க. எப்பொழுது எளிமையானது? இது எனக்கு எளிமை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொள்வேன், இன்று நான் இப்படி செய்வேன், நாளை இதை நிலைப்படுத்துவேன் என்று நம்மை நாமே உற்சாகப்படுத்தி பயிற்சி கொடுக்கும் பொழுது அது மிக மிக எளிது.
அவரது சித்தம் திட்டம் என்ற நுகம், கீழ்ப்படிதல் தாழ்மையாக இருப்பது என்ற நுகம் ஆனந்தமாக இருக்குமுங்க. இதுதாங்க ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல். அவர் எடுத்துக்கொண்டார். கவலைகளெல்லாம் அவர் எங்கிடம் விட்டுவிடு என்று தானே சொல்கிறார். நான் உன்னை விசாரிக்கிறவன், நீ என்னுடைய கவலையெல்லாம் என்னிடத்தில் கொடுத்து விடு. நான் திராட்சை செடி, நீ கொடி, கொடி கனி கொடுக்கும். எப்பொழுது நான் உறிஞ்சி தருகிறேன், அந்த தண்ணீரை நீ உறிஞ்சிக்கொள் என்பது தானே. நாமாகவே போய் எதுவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை நாம் புரிந்து கொண்டால் நம்முடைய ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இன்றே உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இளைப்பாறுதலிருந்து உங்கள் வாழ்வை ஆரம்பியுங்க. அதுதாங்க ஆசீர்வாதம். இன்றைய பாரமான யாவற்றையும் எபிரேயர் 12:1 வாசிங்கள். எல்லாவற்றை தள்ளிவிட்டு இயேசுவை மாத்திரம் நோக்குங்கள். அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, அவங்க ஏமாத்திட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இருப்பது உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. அதை நான் மட்டுப்படுத்துவதில்லை. உங்களுடைய பாரங்கள், உங்கள் கவலைகள், உங்களுடைய தாழ்மையான காரியங்களை மட்டுப்படுத்தவில்லை. ஆனால் அதை தூக்கி சுமக்க வேண்டாம் என்று தான் சொல்கிறார். சுமந்து ஒரு பிரயோஜனம் இல்லை என்று தான் சொல்ல வருகிறேன். ஆண்டவரை நோக்கி ஒரு ஒரு ஸ்டெப்பாக அடி எடுத்து வையுங்கள். அன்று செய்தவர் இன்று செய்வார், அவர்களுக்கு செய்வர் உங்களுக்கு செய்வார். உங்களை தனித்து விட மாட்டார், வெட்கப்படுத்த விட மாட்டார். வேதத்தை வாசித்து வாசித்து ஜெபித்து ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களே, இவ்வளவே தான் இப்படியே தான் போகுமா என்று வாழ்க்கை நினைக்கிறீர்களே, கிடையவே கிடையாது. அத்தனைக்கு பலன் உண்டு, பலன் உண்டு, பலன் உண்டு. இதற்கு உங்களை முற்றிலும் லகுவாக்கி கொள்ளுங்கள். இயேசு நம் பாரங்களை சுமந்து தீர்த்தார். இன்னும் பாரங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். அவரோடு இணைந்து கொள்ளுங்கள். அவரோடு இணைந்து கொள்வது என்பது நீங்கள் வைக்க வேண்டிய சுமக்க வேண்டிய சுமக்க கூடாது. அவரிடம் கொடுத்து விடுங்கள். வார்த்தை எடுங்கள், அதன்படி நடங்கள், ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், விசுவாசியுங்கள், உங்கள் வேலையை செய்யுங்கள். இதுதான் இணைந்து கொள்ளுதல். விசுவாசத்தை அவர் மேலேயே வைத்துவிட வேண்டும். ஒரு அற்புத எதிர்காலம் இருக்கிறது என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். கொடி ஒரு நாளும் கவலைப்பட்டதில்லை. எனக்கு தண்ணி கிடைக்குமா, நான் நல்லா பலன் கொடுப்பேனா என்று கொடி தனியாக கவலைப்பட்டதில்லை. அதுக்கு கவலை வேண்டிய அவசியமே இல்லை. செடி வேரிலிருந்து உறிஞ்சி கொடிக்கு கொடுக்கிறது. அப்படித்தான் நீங்களும் நானும் அவர் ஆசீர்வாதத்தோடு, அவருக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் அத்தனை ஆசீர்வாதங்களோடு நம்மை இணைத்து விடுவார், உங்களை இணைத்து விடுவார். நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, இன்றே எல்லா பாரத்தையும் முறித்து ஒடித்து அந்த பிசாசு வைத்ததை அத்தனை முறித்து விட்டு கட்டுகளை அறுத்து விட்டமைக்கு நாங்கள் தோத்தரிக்கிறோம் சுவாமி. இது எந்த உணர்வினால் நாங்கள் உணர்வில்லை, விசுவாசிக்கிறோம் கர்த்தாவே, உம்மிடம் கற்றுக்கொண்டோம் ஆண்டவரே. நீங்கள் செடி, நாங்கள் கொடிகள். கொடி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்றிலிருந்து எங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் கர்த்தாவே. நாங்கள் பலன் கொடுப்போம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.